கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமுள்ள தேவனே ஸ்தோத்திரம், மகா பெரிய தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த அருமையான ஓய்வு நாளிலே ஆண்டவரே உம்முடைய திருவசனத்தை தியானிக்கும்படியாய் கர்த்தர் அடியாளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியத்துக்காய் நன்றி ராஜா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தாவியானவரே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தாவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீர் பேசும், நீர் பேசும். என்னை தாழ்த்துகிறேன், தாழ்த்துகிறேன், தரை மட்டும் தாழ்த்துகிறேன் அப்பா. உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆண்டவரே தேவரீர் இறங்கி எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையில சபையார் அனைவருக்கும் நான் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் நம்முடைய தியானத்துக்காக சங்கீதம் 34 நாம வாசிக்கலாம்.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
போதுமா? இந்த காலவேளையில நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். என்னையும் அடியாளையும் கர்த்தர் இந்த வேளையில அவருடைய வார்த்தையை சொல்ல, அவருடைய வார்த்தையை தியானம் பண்ண கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை தந்தாரு, ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபையார் அனைவருக்கும் நன்றி, பாஸ்டர்மாருக்கும் நன்றி செலுத்துறேன். இந்த சங்கீதத்தை தாவீது எப்ப பாடினாருனாக்கா, சவுல் ராஜா வந்து தாவீதை துரத்தி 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 கொண்டே இருந்தான். சவுலுக்கு வந்து எங்க தாவீது ராஜாவாயிடுவான், தாவீது பெரிய ஆளாயிடுவான்னு ஒரு பயம் இருந்தது. அதனால தாவீதை எப்படியாவது கொன்று போடணும் அப்படின்னு சவுலுக்கு வந்து ஒரு அவனை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா அவன் மேல ஒரு அசுத்த ஆவி இருந்ததுனால அவன் வந்து தாவீதை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு எரிச்சல் உண்டாச்சு, கோபம் உண்டாச்சு. எப்படின்னா அவனை கொன்று போடணும் ஒரு ஈட்டியை வச்சுன்னு அவன் மேலே எரிஞ்சிருக்காமே. நிறைய நேரம் அவனை கொல்லும்படியாய் முயற்சி பண்றான் சவுலு. ஆனாலும் கர்த்தர் அவனை தாவீதை தப்புவித்து அவர் நடத்தினார். அப்படி சவுல் ராஜா அவனை ஒரு துரத்தி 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 அடிக்கும் போது தாவீது வந்து காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிஞ்சு கொண்டிருந்தான். அவன் கெபிகளில வாழ்ந்தது தான் அதிகம், காடுல வாழ்ந்தது தான் அதிகம். அவன் அரண்மனையில அதிகமாய் வாழல. அப்படி தாவீது கஷ்டமான நெருக்கப்பட்ட காலத்துல தாவீது ஓடி ஓடி ஒளிஞ்சு கொண்டிருந்தார். அவர் ஒளிஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்துல ஒரு விசை அவரு ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஆகீஸ் ராஜான்ற ராஜாவோட ஊழியக்காரங்க வந்து அவனை பார்க்குறாங்க, தாவீதை. அப்போ தாவீது என்ன செய்கிறான், அவங்கள பார்க்கும்போது அந்த ஊழியக்காரங்க கண்டுபிடிச்சிடறாங்க, இவன் வந்து தாவீது ராஜா தானே, இவன் வந்து ஒரு பெலிஸ்தனை கொன்று போடும்போது, அதுதான் அந்த பெலிஸ்தனை கொன்று போடும்போது அந்த இஸ்ரவேல் பெண்களெல்லாம் ஆடி பாடி மகிழ்வாங்க. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு சொல்லி தாவீதை புகழ்ந்து பாடினாங்களே, அந்த தாவீது இவன் தானா அப்படின்னு சொல்லி அந்த ஆகீசு ராஜாவுடைய ஊழியக்காரங்க பேசிக்கொள்வாங்க. அப்போ பேசிக்கொள்ளும் போது அது வந்து தாவீது காதில் விழுந்திருக்கு. உடனே தாவீதுக்கு பயம் ஆயிடுச்சு. அவன் வாழுறதே பயந்து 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 தான் தாவீது ஓடிக்கொண்டு இருக்கிறான். கெபிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காட்டில் அரணான காட்டுக்குள்ளே அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ இவங்க கண்டுபிடிச்சிட்டா அவனுக்கு ஒரே பயம்தான். வாழ்க்கை முழுசும் அவன் பயந்து பயந்து வாழும்போது ஒரு பக்கம் சவுலுக்கு பயந்து ஓடுறான், இன்னொரு பக்கம் இந்த ஆகீஸ் ராஜாவுக்கும் அவன் பயப்படுறான். இவன் எங்கே நம்மளை பிடிச்சின்னு போய் கொன்று போட்டுருவானோ, இல்லை இந்த ஆகீஸ் ராஜா வந்து பிடிச்சி நம்மளை சவுல்கிட்ட ஒப்படைச்சிட்டா சவுல் கொன்று போட்டுருவானே, நான் என்ன செய்யறதுன்ட்டு அந்த வேளையில் அவன் ஓடி ஓடி வரும்போது அவன் என்ன பண்ணுறான், ஒரு பைத்தியத்தை போல ஆக்ட் பண்ணுவான். ஒரு பைத்தியம் போல தாவீது ராஜா தன்னை மாற்றிக்கொள்ளும் போது பைத்தியம் எப்படி ஆக்ட் பண்ணுவான், அந்த மாதிரி வாயிலெல்லாம் எச்சில் ஊற விட்டு அவன் தாடியில் அது வழியும், அப்படியா அவன் பண்ணுவான். அப்படி பண்ணும்போது தாவீது அப்படி பைத்தியக்காரனை போல ஆக்ட் பண்ணும்போது அப்போ கூட அந்த அந்த ஊழியக்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஆகீஸ் ராஜாவோட ஊழியக்காரங்க அவனை அரண்மனைக்குள்ள ராஜா கிட்ட கூட்டு வராங்க. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, பார்த்தா இவன் பைத்தியம் மாதிரி இருக்கிறானே, இவனை ஏன் என்கிட்ட கொண்டு வந்தீங்க, நம்ம தேசத்துல பைத்தியக்காரங்க பஞ்சமா இருக்குன்னு கூட்டு வந்தியா, அவனை விரட்டி விடணும் அப்படின்னு ராஜா சொல்றாரு. அப்போ வந்து அந்த ஊழியக்காரங்க நிஜமா இவன் பைத்தியம் தான்னு துரத்தி விட்டுருவாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துதான் இந்த தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை பாடினார் என்று நாம் பார்க்கிறோம். அதனால இந்த 34ஆம் சங்கீதத்தை நம்ம 5 பிரிவாக நம்ம பிரிச்சுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்லேருந்து 3 வசனம் நம்ம கிருபா சிஸ்டர் வாசித்தது. நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோட கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நாம் ஒருமித்து கர்த்தர் நாமத்தை உயர்த்துவோம். இந்த 3ல வந்து தாவீது ராஜா கர்த்தரை துதிக்கிறார், மனமகிழ்ச்சியோடு துதிக்கிறார். ஏன் தெரியுமா? கர்த்தர் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவரை தப்பு வைக்கிறார். பயங்கரமான சூழ்நிலையில, நெருக்கப்பட்ட சூழ்நிலையில தாவீது ஒளிஞ்சி பயத்துக்கு உயிருக்கு பயந்து ஓடுகிற நேரத்துலலாம் கர்த்தர் அவரை காப்பாற்றுகிறார். சவுலின் கைக்கும் சவுலோட ஈட்டியின் கைக்கும் தாவீதை தப்புவித்த தேவனை அவர் மனதார பாராட்டி மேன்மை பாராட்டி அவரை துதிக்கிறான். தாவீது எப்போதும் மனமகிழ்ச்சியாய் கர்த்தரை துதித்து வந்தான். அப்பொழுது தான் அவன் வந்து நம்ம எப்பொழுதும் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும், என் இருதயத்தில் இருக்கும் அப்படின்னு அவன் சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியோடு பாடுறான். இந்த 3 வசனம் எதை குறிக்குதுன்னா, கர்த்தரை நம்ம எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் துதிக்கணும். தாவீதை போல நாமும் கர்த்தரை எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா துதிக்கணும். தாவீதுக்கு மட்டுமா கர்த்தர் நன்மை செய்தார்? நமக்கும் நன்மை செய்திருக்கிறார், எவ்வளவோ நன்மை செய்திருக்கிறார். தாவீதை போல நம்ம எத்தனையோ வேளைகளை பயந்து பயந்து வாழுறோம். ஒரு நோய் வந்துட்டா பயம், அது என்ன நடக்குமோ, நமக்கு என்ன ஆகுமோ, எப்படியோ செத்து போவோமோ, அப்படியெல்லாம் பயம். அப்படியே நம்ம எதிர்காலத்தை குறித்து பயம், நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை குறித்து பயம், இப்படியா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல தான் நாமும் எந்த பயம் வந்தாலும் எக்காலத்திலும் நாம் கர்த்தரை மனமகிழ்ச்சியோடு துதிக்க வேண்டும் என்று இந்த வசனத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம். தாவீதை போல நம்ம ஆடி பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம். கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் இருந்தாலும் சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியா இருந்து கர்த்தரை துதிப்போம். முக்கியமாக நம்ம சூழ்நிலைகள் மோசமாக இருக்கும்போது தான் நம்ம கர்த்தரை அதிகமாக துதிக்கணும். அப்பொழுது நமக்குள்ளே ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு விடுதலை, ஒரு சமாதானம் நமக்குள்ளே உண்டாகும். ஸோ நாம் கர்த்தர் நல்லவர் நல்லவர் என்று எப்பொழுதும் கர்த்தரை மனமகிழ்ச்சியாக துதிப்போம். தாவீது ராஜா காடில் இன்னும் மலைகளிலே கெபிகளிலே ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். நாமும் மகிமைப்படுத்துவோம். இதில் ரெண்டாவது வசனத்தில் அவர் சொல்றாரு,
கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும்.
நாம் ஒருமித்து அவர் நாமத்தை கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டு, சிறுமைப்பட்டவங்க அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னன்னாக்கா, நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்போது நம்ம வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் உதவி செய்கிறார். அப்போ நமக்கு அற்புதம் உண்டாகும், நம்ம விடுதலை ஆக்கப்படுவோம், அப்போ நம்ம சந்தோஷமா இருக்குவோம். இதை வந்து சிறுமைப்பட்டவங்க கிட்ட நம்ம சொல்லும்போது, அதே மாதிரி ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது. அப்போ நம்ம சொல்லுவோம், நானும் இதே மாதிரி கஷ்டப்பட்டேன், அந்த நேரத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்தார், விடுதலை கொடுத்தார், என்னை ஆசீர்வதித்தார்னு சொல்லும்போது அந்த சிறுமைப்பட்ட ஜனங்கள் இதை கேட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. ஸோ அவங்களை அவர் கூப்பிட்டு நாமும் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம், அவரை நாமளும் சேர்ந்து ஆராதிப்போம் என்று தாவீது சொல்றார். இது என்னன்னா, நம்ம எந்த இடத்துலையுமே மற்றவங்களுக்கு நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி கர்த்தரை நாம என்ன செய்யணும், மகிமைப்படுத்தணும். அப்படி மகிமைப்படுத்தும் போது மற்ற ஜனங்களும் அந்நியர்களும் தேவனை அறிந்து கொள்வார்கள், தேவனை தொழுது கொள்வார்கள். ஸோ இந்த 3 வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், நாமும் தாவீதை போல மனமகிழ்ச்சியாய் கர்த்தரை துதி செய்வோம். அடுத்ததா வந்து 4லிருந்து 8 வசனம் வாசிமா.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென். ரெண்டாவது, தாவீது வந்து எப்பொழுதும் ஒரு நம்பிக்கையோடு ஜெபிப்பார். முதல்ல வந்து அவர் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு துதி செய்வார். ரெண்டாவது வந்து கர்த்தர் நம்பிக்கையோடு தேவனை ஜெபிப்பார், தேவனிடத்தில் ஜெபிப்பார். தாவீது என்ன செய்தாலும் எந்த காரியம் செஞ்சாலும் முதலாவது ஆண்டவரிடத்தில் ஜெபித்து விசாரிக்குவார். எந்த காரியத்துக்கு ஒரு சண்டைக்கு போகலாமா, அந்த தேசத்தை நாம் முறியடிக்க முடியுமா, ஆண்டவர்கிட்ட ஜெபித்து வேண்டிக் கொள்வார். அப்போது ஆண்டவர் பதில் கொடுக்குவார், அந்த தேசத்தை உன்னுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் அந்த சண்டைக்கு போவார். இல்லைன்னா நீ முறியடிக்கப்படுவாய், நீ போகாத. இந்த மாதிரி ஆண்டவர் எல்லா இடத்துலையும் கர்த்தர் வந்து தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்து வந்தார். அதனால தாவீது என்ன காரியம் செஞ்சாலும் தேவனிடத்துல ஜெபித்து அவரிடத்துல கேட்டு விசாரித்து அந்த காரியத்தை செய்வார். அதே போல நாமளும் கூட நம்ம ஜெபிக்கணும். எந்த வேலை சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தரிடத்தில் ஜெபித்து அந்த காரியம் நம்ம செய்யலாமா வேணாமான்னு தெரிஞ்சுன்னு நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். கர்த்தர் நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்வார், நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். அதனால தான் தாவீதுக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்த தேவன் நமக்கும் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்மளை எந்த இடத்துல அவர் வெட்கப்படுத்த விட மாட்டார். கர்த்தர் நமக்கு துணை செய்வார். கெத்செமனே தோட்டத்தில் ஏசப்பா வந்து வேதனையோடு ஜெபித்த வேளையிலே கர்த்தர் தன் தூதனை அனுப்பி அவரை பலப்படுத்தினது போல நம்மையும் நம்முடைய கண்ணீரின் மத்தியில, நம்முடைய வாழ்க்கையின் பாடுகள் உபத்திரத்தின் மத்தியில தேவன் தன் தூதனை அனுப்பி நம்மை விடுதலை பண்ணுகிறவர், பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதுதான் நம்ம இந்த 4லிருந்து 8 வரைக்கும் நம்ம பார்க்கும்போது கர்த்தர் தன் தூதனை அனுப்பி அவருக்கு பயந்தவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தரை நோக்கி பார்க்கிறவங்க யாருமே வெக்கப்பட்டு போறதில்ல. ஏன்னா கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் வந்து அவர்கள் முகங்கள் பிரகாசிக்க பண்ணுகிறார். இதை நாம் பார்க்கிறோம். அதே போல கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். இப்ப கூட நம்ம எவ்வளவு பாட்டு பாடினோம். அவர் கர்த்தர் நல்லவராக இருக்கிறபடினால் தான் நம்ம ஜீவனோடு வந்து நம்ம மனமகிழ்ச்சியாய் கர்த்தரை ஆராதிக்கிறோம். கர்த்தவர் நல்லவர் என்று ருசித்து பாருங்க. அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியம். நம்ம எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாமே கர்த்தரை நம்ம ருசித்து பார்த்திருக்கிறோம். அவர் நல்லவர், நல்லவர் என்று. அதனால தான் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நாம கூடி வந்திருக்கிறோம். அதனால கர்த்தருடைய பரிசுத்தவான்களை அவருக்கு பயந்திருங்க. நாம் எல்லாம் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கும் போது கர்த்தர் மெய்யாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அடுத்ததா மூணாவது வந்து குறைவை நிறைவாக்குகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஸோ இது வந்து 9-10 வாசிமா.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
ஆமென். இது எத்தனை அழகான வசனம். இதில் ஸ்பெஷல் வேர்ஸ் என்னன்னா, சிங்கக்குட்டி. சிங்கக்குட்டி பட்டினியாகவே இருக்காதாம். சிங்கங்க எப்பொழுதும் பட்டினியாக இருக்கான். காட்டில் அதுங்களுக்கு எப்படியாவது இறை கிடைக்கும். ஏன்னா சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா. சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா இருக்கிறதா, அது ஒரே ஒரு சத்தம் போட்டால் எல்லா மிருகம் ஓடி ஒளிஞ்சிடுமா. அது வருதுன்னு கேட்டால் எல்லாம் பயப்படுமா. அப்படி இருக்கும்போது ஒரு சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும்போது அது குட்டிகளுக்கு இறை வேணும், பசிக்குதுன்னு தோணுச்சுன்னா உடனே அது பயங்கரமான ஒரு சத்தம் போடுமா. ஒரு சத்தம் போட்டு கெர்ஜித்த உடனே எல்லா குட்டி பெரிய எல்லா மிருகம் ஓடி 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 ஒளிஞ்சிருமா. அப்படி ஓடி ஒளியும் போது ஏதாவது பயத்திலேயே அங்கே விழுந்து போகுமா. சிலது மான் குட்டியெல்லாம் போய் அந்த புதற்குள்ளே மாட்டிக்குமா, அதனால் ஓட முடியாது. அந்த நேரத்தில் அந்த சிங்கம் போய் அதை அடித்து சாப்பிட்டு தன் குட்டிக்கும் கொடுத்து அது ஆகாரத்தை தேடிக்கொள்ளும். அப்படி ஒரு சிங்க குட்டியானது கூட சில வேளைகளில் பட்டினியாக இருக்குமா. ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு நன்மையும் குறைவில்லாமல் வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இது எத்தனை அழகான வசனம். அதுபோல நம்முடைய ராஜா யூத ராஜ சிங்கம் இயேசு ராஜா நம்ம கூட இருக்கிறார். அப்போ இது சாதாரண ஒரு சிங்கம் காட்டுக்கு ராஜா இருக்குது. நாமோ யூதராஜ சிங்கமாக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற மக்கள், நமக்கு ஒரு நன்மை குறையில்லாதபடி கர்த்தர் காக்க வல்லவராக இருக்கிறார். அதனால அந்த மெய்யான தேவனை நாம மனமகிழ்ச்சியோடு தொழுது கொள்வோம். அடுத்ததா வந்து நீதிமான்களுடைய வாழ்க்கை. அடுத்தது லாங் லைஃப். எதுலேருந்து வாசிக்கிறோமா? 11 to 14 வாசிமா.
பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்.
ஆமென்.
தீமையை விட்டு விலகி நன்மை செய். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்.
ஆமென். இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது நமக்கு ஒரு முக்கியமான காரியம் இருக்குது, லாங் லைஃப். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ரொம்ப நாள் வாழணும்னு தான் ஆசைப்படுவோம். யாருமே சீக்கிரம் செத்து போகணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் வந்து இப்போ வந்து ஹெல்த் அவேர்னஸ்ன்னு நிறைய இருக்குது. டாக்டருங்க சொல்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், ஃப்ரூட் சாப்பிட்ணும், வெஜிடபிள் சாப்பிட்ணும், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்ணும், இப்படிலாம் டாக்டருங்க சொல்கிறாங்க. நிறைய யூடியூப்பில் மற்ற காரியங்கள் நம்ம கற்றுக்கொண்டு நம்ம வாக் பண்ணுறோம், நல்ல ஃபுட்டு சாப்பிட்றோம், இதெல்லாம் பேலன்ஸ்டு டயட்டு, இப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் லாங் லைஃப் இருக்கும்னு. அதனால தான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற லாங் லைஃப்பை பற்றி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய வார்த்தை, வாயின் வார்த்தையை கவனமாயிரு, நீ உன் வாயின் வார்த்தையை கவனமாயிரு, ஏதோ வந்ததெல்லாம் பேசாத அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு.
உன் வாயின் வார்த்தையில தான் ஜீவனும் மரணமும் இருக்குது. அதனால என்ன செய்யணும்? நன்மையான வார்த்தைகளை மட்டும் நம்ம பேசணும், தீய வார்த்தைகளை பேசக்கூடாது. சத்தியத்தை மட்டும் பேசணும். உண்மையாய் வாழும்போது கர்த்தர் நமக்கு லாங் லைஃப்பை கொடுக்குறாரு. தன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. கர்த்தர் உபாகமத்தில் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதையெல்லாம் நம்ம என்ன சொல்றது, ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கையில நீண்ட ஆயுளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உபாகமத்தில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டால் நீ நீடித்து வாழ்வாயின்னு. அதுபோல ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நமக்கு நீடித்த வாழ்வை கர்த்தர் அளிக்க வல்லவராக இருக்கிறார். அஃப்கோர்ஸ் இந்த பேலன்ஸ்டு டயட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் தான். பட் முக்கியமான காரியம், நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது நமக்கு கர்த்தர் நீண்ட ஆயுளை தந்து ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணும். எப்பவுமே நம்ம யாருக்கும் தீங்கு நினைக்க வேண்டாம். நம்ம நன்மையே நினைக்கலாம். தீமை செய்கிறவர்களை பூமியில் இராதபடி அற்றுப்போக பண்ணுகிறதுக்கு கர்த்தர் இருக்கிறார். நாம என்ன செய்வோம்? நன்மையை மட்டும் செய்வோம், கர்த்தர் பார்த்து கொள்வார். அதே போல நம்ம சமாதானத்தை தேடலாம். யார் சண்டை போடுறா, யார் இது பண்றா, அதை பற்றி கவலை இல்லை. நாம சமாதானத்தையே தேடுவோம், அதை தொடர்ந்து பிடித்து கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சிலர் குடிக்கிறது, ஸ்மோக் இந்த மாதிரி காரியங்கள்னால அவங்களுடைய ஹெல்த்து அவங்களுக்கே பாழா போகுது. அப்படியா இல்லாதபடிக்கு நம்ம நம்மளோட உடலை பாதுகாத்து கொள்வோம். நல்ல பழக்க வழக்கங்களை நாம் பின்பற்றும் போது நமக்கு நல்ல ஹெல்த் உண்டாகும். அதே போல் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியும் போது கர்த்தர் நமக்கு லாங் லைஃபை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்னொன்று அடுத்ததுமா 15 to 22.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேர்கள் பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்கள் எல்லா உபத்திரவங்களிலும் நீங்களாக்கி விடுவிக்கிறார்.
ஆமென். படிமா.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து கர்த்தருடைய நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும். நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது.
ஆமென். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்கிறார், நிச்சயமாக பதில் அளிக்கிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்கிறாரு. நம்ம நினச்சிக்கிறோம் நிறைய வேளைகளில கர்த்தர் நான் ஜெபத்தை கேட்கல, நான் எவ்வளோ நாளாக ஜெபிக்கிறேன், இந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுக்கல, இன்னுமா என் ஜெபம் கேட்கப்படலை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார், நிச்சயமாகவே கேட்கிறார். நம்ம பெருமூச்சு, நம்ம விடுகிற ஒவ்வொரு பெருமூச்சை கூட கர்த்தர் அவருடைய கணக்கில் வச்சிருக்கிறாரு. ஆனால் நமக்கு வந்து நம்ம சூழ்நிலையின் மத்தியில ஐயோ நம்மளுடைய காரியம் நடக்கலையே நடக்கலையேன்னு நம்ம அங்கலாய்க்கிறோம். நமக்கு எல்லாமே வேகமாக ஃபாஸ்ட்டாக நடக்கணும்னு. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தையும் நேரத்தையும் வச்சிருக்கிறாரு. அவர் அந்த ஏற்ற வேளை வரும்போது தான் அவர் நமக்கு செய்வார். ஸோ அதனால் நமக்கு நிறைய பொறுமை வேணும். நம்ம காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நம்ம ஆண்டவர் சொல்கிறது போல புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து உயர வானத்தில் எழும்பும் நாட்கள் சீக்கிரமாக வரும். கர்த்தர் நம்மளை எந்த இடத்துல வெட்கப்படுத்த மாட்டார். நம்ம ஜெபிக்கும் போது, நீதிமான்கள் கூப்பிடும் போது நிச்சயமாக அவர் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். அதை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் திடன் கொள்ளுங்கள், தைரியமாக இருங்க. கர்த்தர் நம்மை காப்பார், அவர் கைவிடவே மாட்டார். கர்த்தர் நம் கூட இருக்கிறார். நமக்கு உபத்திரவம் வரும், பாடு வரும், ஆனாலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நம்ம என்ன சொல்கிறோம்? ஆறுகளை கடக்கும்போது நமக்கு அந்த ஆறு நம்ம மேலே புரள்றதில்ல. ஏன்னா கர்த்தர் நம் கூட இருக்கிறார். நம்ம அக்னியில நடக்கிறோம் பாடின் மத்தியில, ஆனாலும் கர்த்தர் கூட இருக்கிறதுனால நான் அக்னி நம்ம மேலே பற்றுவதில்லை. அதனால கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால நம்மை அவர் கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கிற தேவன், உன்னை விசாரிக்கிறவர் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறபடியால் நாம் பாக்கியவான்கள். நம் தாயின் கருவிலே இருக்கும்போதே நம்மை காப்பாற்றின தேவன், நம் உறுப்புகளை உருவாகும் முன்னே அவர் நம் தேவனாக இருக்கிறார். அதனால நம் உறுப்புகளிலே யாருக்கும் பலவீனம் இருந்தாலும் வியாதி இருந்தாலும் கர்த்தர் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து அதை புதிதாய் மாற்ற வல்லமுள்ள தேவன் நம் மத்தியில இருக்கிறார். அவர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். அதனால நம்ம கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியாக இருப்போம். கர்த்தர் நாமத்தை உயர்த்துவோம். நாம் அனுதினமும் கர்த்தரை துதிப்போம். அனுதினமும் கர்த்தருக்குள்ளே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நம் சிங்கக்குட்டியை போல பட்னியா இல்லாதபடி நம் குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நாம் விசுவாசிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord.
Praise the Lord. எல்லாரும் கரங்களை.